Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சஹானா ஃபார்ம்ஸில் ஆடு மாட்டுக்கு கொட்டகை எப்படி அமைச்சிருக்கோங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொட்டகையோட ஃப்ரண்ட் வியூ இதான் நம்ம மாட்டு கொட்டகைக்கான என்ட்ரன்ஸ். இதில் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டு கொட்டகைக்கான என்ட்ரன்ஸு ரெண்டுமே மெர்ஜ் ஆகி தான் இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆட்டுக்கொட்டகை போகிறதுக்கான படிக்கட்டு எல்லாமே இருக்குது. அதற்கு அந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இதில் வந்து ஃப்ரண்டில் ஒரு செட்டு போட்டிருக்கோம். இதுக்காகன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தீவனம் ஏற்றின வண்டியை பார்க் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது நம்ம தீவனங்களை கொண்டாந்து வச்சுருக்கிறதுக்காக போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக செட்டோட ரைட் சைடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மரங்கள் வச்சுருக்கோம். மெயினாக இதில் ஒரு பாதாம் மரம் வச்சுருக்கோம் நிழலுக்காண்டி. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சீனிப்பழம் சொல்லி மரம், அந்த மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புங்க மரங்கள் வச்சுருக்கோம். இந்த மரங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட வச்சு 2 வருஷம் ஆகுது. எல்லாமே ஒரே டைமில் வச்சது தான். ஆனால் சீனிப்பழம் மரம் கிட்டத்தட்ட 2-3 வாட்டி கட் பண்ணி விட்டாச்சு. அது பெருசாக வளர்ந்துருச்சு. ஆனால் நம்ம புங்கன் மரம் மட்டும் அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லை. அதனால் செட் அமைக்கும் போது எல்லாருமே இந்த போல் சீனிப்பழ மரங்களை வச்சோம்னா சீக்கிரம் நிழல் தரும், நமக்கு பலன் கொடுக்கும். தேவைப்பட்டால் ஆடுகளுக்கு தீவனமாக கூட நம்ம வெட்டி கட்டிக்கலாம். அடுத்தா பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஆட்டு செட்டோட ரைட் சைடு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா செட்டை வந்து பகல் வேளைகளில் தேவைப்பட்டால் மட்டும்தான் நம்ம அந்த க்ரீன் சைடை ஓப்பன் பண்ணுவோம். இல்லைனா எப்போதுமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். உள்ள ஹீட் ஓவராக இருக்கக்கூடாதுன்னு மேலே நம்ம ஸ்ப்ரிங்க்லர் போடுறதுனால வெக்க ஓவராக இருக்காது. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னால் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீவனங்கள் விடுறதுக்கு தக்கன ஒரு ஸ்பேஸ் வச்சுருக்கோம். இது நம்ம தீவனம் ஏற்றுற வண்டி. இதெல்லாம் நம்ம ஆடு மாடுகளுக்கு தீவனம் எல்லாமே எடுத்து வரோம். அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம மாடு செட்டுக்குள்ளே போகிறோம். இதான் மெயின் டோரு. இதில் அந்த பக்கம் சேர்ந்தாப்புல ஒரு செட்டு போட்டிருக்கோம். இது வந்து மெயினாக ஆடுகளுக்காண்டி கிடாக்களை கட்டி போடுறதுக்காண்டி வச்சுருக்கோம். தற்சமயம் நம்ம ஹாலிதும் அதோட நம்ம சுல்தானுங்கிறதுனால 2 கடாய் தான் போட்டிருக்கோம். தேவைப்பட்ட இதில் 6 கடாய் கட்டுற அளவுக்கு நம்மகிட்ட ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து தடுப்பு மாதிரி பயன்படுத்தியிருக்கோம். தேவைன்னா அதை இறக்கி விட்டு அதில் நம்ம ஆடுகளை கட்டுற மாதிரி வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூம்பு. நம்ம கொட்டகையில் வந்து மெயினாக ரூம்பு வந்து ஒரு முக்கியமான ஒன்று. இதில் வந்து 2 ரூம்பு எடுத்திருக்கோம். இந்த ரூமில் சாப் கட்டர் இருக்குது. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்ஃப் மாதிரி வச்சு ஒரு கட்டில் ஆளை படுக்கிறதுக்கு தக்கன தேவையான சாமான் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி. இந்த செல்ஃபில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு மாடுக்கு தேவையான மெடிசனு எல்லாம் தேவையான சாமான்கள் எல்லாமே இருக்கும். அது போக க்ளீன் பண்ணுறதுக்கான ஃபினாயில், அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே என்னென்ன தேவை இருக்கோ எல்லா ஐட்டமும் இதில் வச்சு தேவைக்கு தக்கன எடுத்து வச்சுக்கிறோமோ. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரூமில் ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, அந்தளவுக்கு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெளியே வந்த அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு இடத்துல வந்து நம்ம தீவனத்தை கொண்டாந்து வச்சுக்கிற மாதிரி வைக்கோல் எல்லாத்தையும் வச்சுக்கிறதுக்கு தக்கன கொஞ்சம் இடம் வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்ததில் வந்து கன்றுக்குட்டி கட்டுற மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 2 கன்றுக்குட்டி கட்டுற மாதிரி. அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா தீவனங்கள், நம்ம ஆடுகள் மாடுகளுக்கான அடர் தீவனத்தை வைக்கிறதுக்காகவே ஒரு ரூம்பு மெயினாக தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்கோம். இதில் மாடுகளுக்கு தேவையான புண்ணாக்கு, பெல்லட்டு, தவிடு எல்லாமே வைக்கிறதுக்கு தக்கன வச்சுருக்கோம். இந்த ட்ரம்மும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சீனரி சாண்டு வாங்கி வச்சுருக்கோம். யூஸ் பண்ணல, மழைக்காலத்தில் தேவைக்காக ஸ்டாக் வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த ரூமில் நம்ம தவிடு மட்டுமில்லை, நம்ம சோலாருக்கு தேவையான பேட்ரி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை கொடுக்கறதுக்கான இன்வெர்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இந்த ரூமில் தான் வச்சுருக்கோம். இந்த ரூமில். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிசிடிவி கேமரா அதுவும் இந்த ரூமில் தான் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே மானிட்டராக இருக்கட்டும், அதுக்குள்ளே டிவிஆர் எல்லாமே செட்டாக இந்த ரூம்லேயே செட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ரூமை விட்டு வந்தோம்னா வெளியே ஓப்பனு. இதில் லெஃப்ட் சைடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பழைய செட்டு, நம்ம 2017 மொத மொத போட்ட செட்டு இதுதான். அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு 10 அடி சாய்வில் விட்டுருப்போம். அது மழை டைமில் உள்ள தண்ணீர் இறைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பழைய செட்டில் தான் நம்ம தற்சமயம் செம்மறாடு வந்து ஒரு செட்டு வாங்கியிருக்கோம். அதாவது ஒரு கிடாயி 5 பொட்டை 4 பொட்டை வாங்கியிருக்கோம். அதுகளை நம்ம செப்பரேட்டாக அதில் விடுறதுக்காண்டி இன்றைக்கி வந்து செட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணாக்கில் அதோடைய பரணை தூக்கி மேலே நிப்பாட்டு ஃபுல்லாக கூட்டி அள்ளி கிருமிநாசினி போட்டு கழுவி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் பழைய செட்டில் ஒரு 8 மாடு கட்டுற மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. அதில் தற்சமயம் இதில் ஒரு 3 மாடு 2 கன்னுக்குட்டி அந்த மாதிரி கட்டிக்கிறதும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணீர் வசதி மொத்தம் 2 டேங்கு வச்சுருக்கோம். அதில் அந்த பக்கம் ஒரு டேங்கு, இந்த பக்கம் ஒரு டேங்கு, 2 டேங்குலேயும் வந்து தண்ணீர் வர்ற மாதிரி உள்ள 2 டேப் லைன் வச்சுருக்கோம் செட்டுக்குள்ளே. சென்டரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா காற்றோட்டமாக செட்டுக்குள்ளே நல்லா வெளிச்சம் வர்றதுக்காக நல்லா காற்று வென்டிலேஷன் வர்ற மாதிரி கேப் கொடுத்துருக்கோம். அதனால் நல்லா செட்டு எப்போதுமே நல்லா காற்றோட்டமாக இருக்கும். காலை வெயில் ஃபுல்லாக செட்டுக்குள்ளே வர்ற மாதிரியும் மாலை வெயில் செட்டுக்குள்ளே வர்ற மாதிரியும் அந்தளவுக்கு தான் தெளிவாக பண்ணியிருக்கோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பக்கம் உள்ள ரைட் சைடு செட்டு வந்து நம்ம புதுசாக போட்டது. அதுவும் 2018 போட்ட செட்டு. அந்த செட்டு இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக இதில் ஒரு மாடுகள் வந்து ஒரு 8 மாடு கட்டுற மாதிரி செட்டு. நம்ம 10 மாடு நெருக்கி கட்டினா 10 மாடு கட்டலாம். நார்மலாக ஒரு 8 மாடு கொஞ்சம் ஃப்ரீயாக படுக்கிற மாதிரி கட்டலாம். அந்தளவுக்கு இருக்குது. செட்டோட லென்த் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி உள்கோடு. ஒரு பில்லருக்கும் அடுத்த பில்லருக்கும் உள்ள கேப் வந்து 10 அடி, மொத்தம் 5 பில்லரு. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா பில்லர்களுக்கு ஃபுல்லாகவே நல்லா தெளிவாக சப்போர்ட்டாக கொடுக்குற அளவுக்கு காங்கிரீட்டில் பாக்ஸ் போட்டு நம்ம தெளிவாக பண்ணியிருக்கோம். அதுபோக மாட்டுக்கு தீனி போடுறதுக்கான தீவன தொட்டி வந்து மாடு கால் விடாத அளவுக்கு கொஞ்சம் ஹைட்டாகவே வச்சுருக்கோம். அடுத்தா பார்த்திங்கன்னா இது ஒரே செட்டு தான். ஒரு செட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் சைடை வந்து நம்ம மாடு தொழுவுக்காக பயன்படுத்துகிறோம், மாடு கட்டுறதுக்கு. அதே டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே செட்டில் நம்ம ரைட் சைடை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு தொழுவாக பயன்படுத்துகிறோம். இது வந்து முழுக்க வந்து பரண் செட்டாக தான் இருந்துச்சு. நம்ம அதை வந்து தற்சமயம் வந்து நம்ம ஆட்டுக்கு பாதியையும் மாட்டுக்கு பாதியையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட அகலம் கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து ஒரு 18 அடி அளவுக்கு அகலம் இருக்கும். அந்த அளவுக்கு செட்டு இருக்குது. ஏன்னா நம்ம செட்டோட சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 56க்கு 24, அப்போ 12 அடி இருக்குது. இந்த பக்கம் 12 அடி, அந்த பக்கம் 12 அடி, அந்த மாதிரி கொடுத்துருக்கோம் செட்டுக்கு. இது வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக, ஆடு செட்டை வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக பண்ணியிருக்கோம். அதாவது ஃப்ரண்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃபுல்லாக தாயாடுகளை நம்ம கட்டி போட்டு வளர்க்குற மாதிரியும், அதில் அடுத்த உள்ளதில் வந்து அடுத்த ஒரு 20 அடியில் வந்து முதல் 20 அடியில் தாயாடுகள், அடுத்த 20 அடியில் கிடாய்கள், அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா குட்டிக்கு பால் கொடுக்குற ஆடுகள், அதுக்கப்புறம் ஃபைனலாக கடைசியில் ஒரு நம்ம மரத்தால் வந்து ரீப்பராலே செஞ்சப்பட்ட ஒரு ரூம்பு, அது குட்டிகள் அடைக்கிறதுக்காகவும், அதற்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சின்ன சின்ன தடுப்பு வச்சு குட்டிகள் அடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ரீப்பராலே செஞ்ச ஒரு தடுப்பு. இதுக்கு ஒரு கதவு மாதிரி ரெடி பண்ணி இதில் வந்து இது வந்து மெயினாக நாங்கள் வந்து டெலிவரி வார்டு அப்படிங்கிறோம். ஏன்னா இதில் தான் ஆடுகள் வந்து நம்ம இல்லாத டைமில் குட்டி போட்டால் இந்த ரூமில் ஆட்டை பற்றி உள்ளே அடைச்சிட்டு போயிட்டோம்னா அது டெலிவரி குட்டிகளுக்கு வந்து பார்க்குறதுக்கு அடுத்த ஆடுக்கிட்ட போகாமல் இருக்கும். அதுக்காகவே இந்த ரூம்பு ரெடி பண்ணோம். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா செட்டில் பாதிக்கு அந்த பக்கம் வந்து ஒரு டைம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கிடாக்கள் கிடக்கிற ரொம்ப இன்னும் நம்ம போட்டு 8 வருஷம் ஆகுது. இன்னும் அதை திரும்ப ஒருக்கா சரி பண்ணி வச்சோம்னா இன்னொரு 5-6 வருஷத்துக்கு தாராளமாக ஓடும். இந்த செட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம 7வது வருஷமே கம்ப்ளீட்டாக கழட்டிட்டு தெளிவாக சேனல் எல்லாம் போட்டு நல்லா தெளிவாக பண்ணியிருக்கோம். அதனால் நல்லா மேலே செட்டில் எதுவுமே தங்காது, கீழே எல்லாமே புழுக்கைகள் எல்லாமே கீழே போயிடும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது பகல் வேலைங்கிறதுனால காலைல ஒரு 10 மணிக்கு நம்ம செட்டை விட்டு மாடுகளை வெளியே எடுத்துருவோம். நம்ம வந்து முழுக்க முழுக்க மாடுகளை ஃபுல்லாகவே செட்டில் வச்சு தான் வளர்க்குறோம், மேய்ச்சலுக்கெலாம் விடுறது கிடையாது. இருந்தாலும் பகல் வேலைகளில் வந்து செட்டை க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ஒரு 2-3 மணி நேரம், அதாவது 10 மணிக்கு மாட்டை வெளியே எடுத்து கட்டினோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மணிக்கு தான் செட்டுக்குள்ளே மாடு வரும். அது வரைக்கும் செட்டை காய விட்டுருவோம். நம்ம செட்டை சுற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா சோலார் ஃபென்ஸில் ஒரு 4 லைன் போட்டிருக்கோம். காட்டு பன்னி, மான் இந்த மாதிரி யானை எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக மெயினில் ஃபுல்லாக ஒரு 10 லைனில் பண்ணியிருக்கோம். இது செட்டோட லெஃப்ட் சைடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாடு கன்றுக்குட்டி எல்லாம் கட்டுற மாதிரி இதுலேயும் ஒரு செட்டு போடுற அளவுக்கு நல்லா பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்யூச்சரில் செட் போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே தான் நமக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி, அதாவது தண்ணிக்கு மொத்தம் 2 டேங்க் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பழைய டேங்க் இருக்குது. இங்கே தான் நமக்கு தண்ணீர் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செட்டுக்கு பின்னால் ஒரு டேங்க், மொத்தம் 2 டேங்க் வச்சுருக்கோம். ஏன்னா மழை நேரங்களில் கரண்ட் இல்லாத டைமில் வந்து தண்ணீருக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுக்காண்டி எப்போதுமே 2 டேங்க் ஃபுல்லாக வச்சுருப்போம். ஏன்னா ஒரு 3 நாளைக்குனாலும் சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு தண்ணீர் தேவைக்காண்டி வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் பின்னால் எலுமிச்சந்தோப்பு, நம்ம அதில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு ஃபுல்லாமே ஒரு 7-8 வருஷத்து தென்னை மரங்கள் இருக்குது. அதில் தான் பகல் வேளைகளில் மாடுகளை கட்டுவோம். ஏன்னா மாடுகள் வந்து எப்போதுமே செட்டுக்குள்ளே வச்சுருக்க கிடையாது, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்காண்டி இது போல் மரங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் கட்டிடுவோம். அதுக்குள்ளே செட்டும் காஞ்சிரும். நமக்கும் செட்டு எப்போதுமே நசு நசுன்னு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கக்காண்டி மாடுகளை ஃபுல்லாகவே பகல் வேலைகளை கொஞ்சம் கணக்கு கட்டிடுவோம். திரும்ப ஒரு 1 மணி 1:30 மணிக்கு உள்ளே ஒத்து கட்டினோம்னா திரும்ப மறுநாள் காலைல 10 மணிக்கு தான் வெளியே எடுப்போம். அது வரைக்கும் ஃபுல்லாக மாடுகளுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம தீவனம் வந்து செட்டில் போட்டு வளர்க்குற மாதிரி தான் பண்ணிக்கிருக்கோம். தற்சமயம் இப்போ ஒரு வருஷமாகவே நம்ம மாடு மேய்ச்சலுக்கு விடலை. அதனால் ஃபுல்லாக நம்ம கட்டி போட்டு தான் தீவனம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே மாடுகளுக்கு இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ரெஸ்டிங் டைம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு 1:30 மணிக்கு தீவனத்தை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிட்டு வந்து மாடுகளை உள்ளே கட்டி கம்ப்ளீட்டாக மாடை ஃபுல்லாக ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடுவோம். நனைச்சி அதுபோக ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விட்டு செட்டை ஃபுல்லாக மேலே உள்ள செட்டை ஃபுல்லாக நனைச்சி கூலிங் ஆகினதுக்கப்புறம் செட்டுக்குள்ளே மாட்டை எடுத்து உள்ளே கட்டுவோம். இதுதான் நம்ம SAHANA FARMS-ஓட செட்டோட அமைப்பு. மேலும் இது போன்ற பயனுள்ள